இல்லை முதல்ல எங்கள் தலைவர்கிட்ட காலையில் தகவல் அங்கேருந்து இருந்து சொன்னாங்க இதுக்கு தேவையான நடவடிக்கையில் பாஜக இறங்கணும்னு தலைவர் சொல்லியிருக்காரு உடனே மாவட்ட தலைவர் ஃபோன் பண்ணால் இங்கே இருக்கிற மண்டல் நிர்வாகிகள் எல்லாருமே வந்திருக்காங்க இது மிகப்பெரிய அராஜகங்க அதாவது கவர்மெண்ட் செஞ்சால் தப்பு இல்லை தனியார் செஞ்சால் தப்பு எப்பயுமே நான் முதலமைச்சர் அப்படிதான் பேசுறாரு ஒரு நாலஞ்சு நாள் டிவியில் பாக்குறேன் அப்பப்ப போதையின் தீமைகளை பத்தி முதலமைச்சர் பேசிக்கிட்டே இருக்காரு போதை மாதிரி ஒரு அழிவு எதுவுமே கிடையாதுங்கிறாரு ஆனால் டாஸ்மாக் கடையை மூட மாட்டேங்கிறாரு டாஸ்மாக் கடையில் விற்பனையை அதிகப்படுத்துகிறோம் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல சேலானா ரெண்டு கவுண்டர் ஓப்பன் பண்ணுறோம் அதே மாதிரி தான் பக்கத்தில் ஹவுசிங் போர்டு வீடு கட்டியிருக்கு ஸ்லம் கிளீனன்ஸ் போர்டு வீடு கட்டியிருக்காங்க மாடி மாடி கணக்கா அது கவர்மெண்ட்டே அப்ரூவ் பண்ணி கவர்மெண்ட்டே திட்டமிட்டு கவர்மெண்ட்டே செயல்படுத்தி மக்களை உட்கார வச்சிருக்கு சிலதை விற்றுருக்காங்க சிலதை ஏழைகளுக்கு கொடுத்துருக்காங்க இதே வேளச்சேரி ஏரியை தான் நூறடி ரோடு போட்டிருக்காங்க அப்போ அரசாங்கம் இதே இடத்துல கட்ட வீடுகள்லாம் இடிக்க போகிறாங்களா அங்கே கணக்கெடுப்பாங்களா இது முக்கியமான கேள்வியாக இல்லையா இரண்டாவது நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் எங்கள் குடியிருக்கிறவங்க எல்லாம் வீட்டு வரி கட்டுறாங்க அப்போ அவங்க வீடை இடிக்க போகிறோம் எல்லாம் வீட்டு வரி வாங்க மாட்டோம் உங்கள் வீடை இடிக்கப் போகிறான் உங்களுக்கெல்லாம் ஓட்டு உரிமை கிடையாது உங்கள் வீடை இடிக்க போகிறோம் உங்களுக்கெல்லாம் ஆதார் அட்டை கிடையாது உங்கள் வீடை இடிக்க போகிறோம் உங்களுக்கெல்லாம் மின் கட்டண மின் இணைப்பு கிடையாது அப்படின்னு ஒரு அரசாங்கம் இது வரைக்கும் சொல்லியிருக்கா எல்லா விதமான என்னென்ன நார்மலாக என்ன ஒரு குடியிருக்கிற மக்கள் கிடைக்கணுமோ அத்தனை இணைப்புகளையும் சேவையையும் அரசாங்கம் கொடுத்துட்டு இப்போ திடீர்னு அந்த வீட்டில் இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணி பிள்ளை பத்து பிள்ளைகளை படிக்க வச்சு அவங்களுக்கு பேர பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருக்க காலத்தில் நீங்கள் குடியிருக்கக்கூடாது ஓடுன்னா என்ன நியாயம் இது எப்படி ஒரு நீதிமன்றத்திலே இப்படி ஒரு கருத்து சொன்னால் கூட அரசாங்கம் இந்த மக்கள் சார்பாக தமிழ்நாடு அரசு அந்த நீதிமன்றத்தில் வாதிட்டு இவங்களுக்கு காப்பாற்றணும் இவங்களுக்கு இங்கே குடியிருக்கிற உரிமையை பெற்றுத்தரணும் இதுதான் ஒரு அரசாங்கத்தின் கடமை போன தேர்தல் நடந்துச்சு இந்த பகுதியில் இருக்க யாருமே ஓட்டு போடாதீங்க உங்களெல்லாம் இடிக்கோ எந்த கட்சியாவது திமுக சொல்லிச்சா பல ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு அரசாங்கத்தின் வல்லூர் கோட்டமே ஏரியிலாம் கட்டப்பட்டது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு ஏரியிலெல்லாம் கட்டப்பட்டது எத்தனையோ அமைப்புகள் ஏரியில் என்ன செய்யணும் இனிமேல் யாரும் ஏரியை ஆக்கிரமிப்பு பண்ணாமல் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினோட கடமை அதை விட்டுட்டு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் குடியிருக்கவங்கெல்லாம் பட்டியல் எடுக்கிறது பயமுறுத்துறது திருப்பி தேர்தல் வரும்போது உங்களை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படியே பார்த்துக்கணும் ஆளுங்கட்சி லேசாக பேசி முடிச்சுட்டு வர தேர்தலில் ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்குறது ஓட்டு போட்டு ஜெயித்த பிறகு மறுபடியும் வந்து இடிக்க வர்றது லிஸ்ட் எடுக்கிறது இதே பிழைப்பா ஒரு மக்களை ஏமாத்தி அவர்களுக்கு வஞ்சகம் செய்து தான் ஓட்டு வாங்கணுமா இதை முதலமைச்சர் சிந்திக்கணும் ரேஸ் கோர்ஸில் ஏறி கட்டுறீங்க அது என்ன ஒரு மூணில் ஏறி எவ்வளோ பேர் ஏரி உலகத்தெல்லாம் இருக்கேன் கிரௌண்டில் ஒரு ஒரு நூற்று கணக்கான ஏக்கர் ஒரு பெரிய ஏரியை கட்டுங்க ஒரு டேம் மாதிரி கட்டுங்க எல்லா மழைநீரும் இங்கே கொண்டு போய் சேர்க்குறதுக்கு திட்டம் போடுங்க அதை விட பள்ளமான பகுதியில் இருந்தால் போர் வச்சு வாட்டரை மேலே கொண்டு வந்து எப்படி கிருஷ்ணகிரியில் தண்ணி எடுக்கிறோமோ அந்த மாதிரி கொண்டு போய் வேளச்சேரி ஏரியில் ஒரு நூறு ஏக்கரில் ஏரி கட்டுங்க சார் ஒரு ரெண்டு டிஎம்சி மூணு டிஎம்சி தேக்கி வைக்கிற அளவுக்கு அதை விட்டுட்டு நாற்பது வருஷமாக குடியிருக்கிறவங்க கட்டண இணைப்பு மின் மின்சார இணைப்பு கட்டுறவங்க ஓட்டு போடுறவங்க ரேஷன் கட்டளை ஜாமான் வாங்குறவங்க அத்தனை பேரையும் இந்த ஊர் மக்கள் இந்த பகுதி மக்கள் அந்த குடும்பத்தில் போய் கேட்டேன் எங்கப்பா கூட்டியிருக்கேன் வேலை செயலில் இருக்கேன் முப்பது வருஷம் நாற்பது வருஷம் சொன்னவங்கள அவங்க அட்ரஸ் அழிக்க பார்க்குறீங்களா இது நியாயமில்லை அவர்களுக்கு பாஜக துணை நிற்க வேண்டும் என்று எங்கள் மாநிலத்தில் சொன்னதன் அடிப்படையில் இங்கே வந்திருக்கிறோம் அந்த மக்களோட நாங்கள் என்றைக்கும் குரல் கொடுப்போம் பொதுமக்கள் நீதிமன்றம் ஒரே ஒரு இதை மட்டும் பார்க்கலாம் தண்ணீர் பிடிக்கிற பகுதியில் வீடுகள் கட்டுவது நியாயமா தவறான்னு கேட்டா தான் ஆனா இன்னைக்கு தண்ணீர் பிடிக்கிற பகுதியில் இன்னைக்கு போய் நீ வீடு கட்ட தவறு இப்ப இவங்கள ஒப்பிட்டு பார்க்கும்போது அரசாங்கத்தினுடைய ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டையும் இடிப்பீங்களா அதுக்கு முதல்ல பதில் சொல்ல சொல்லுங்க நீங்க மழையில பாதிக்கப்படுற பகுதி வேலைச்சேரிங்கிறது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு முதல்ல பாதிக்கப்படுறது முதலமைச்சர் தொகுதியான கொளத்தூர் வடசென்னை பெரிய அளவில் பாதிக்கப்படுது டி நகர் உள்பட எல்லா சுரங்கப்பாதையும் மூழ்குது ரோடை பிளாக் பண்ணி வைக்கிறோம் இருபது லட்சம் மக்கள் வாழ்ந்த சென்னையில் சுற்றுப்புற சேர்த்து ரெண்டு கோடி பேர் வாழ்றோம் அதுக்கு வேண்ட நீர் ஆதாரம் கழிவு நீர் மழை நீர் சேகரிக்கிறது மகளிர் வெளிப்படுத்துறது எல்லா திட்டமும் மாறிடுச்சுங்க பழைய கதையில சொல்ல முடியாது இன்னைக்கு நவீனமா அவர் தான் புது புது நபர்கள்லாம் கூட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணி முதலமைச்சர் செஞ்சாங்கல்ல அதை சீக்கிரம் வேகப்படுத்தணும் இந்த பகுதி மட்டுமா வேலைச்சேரியில் இருக்க ஒரு ஏக்கர் பரவளப்பில் எல்லா இடத்துலையும் தண்ணி நிற்கிது பேபி நகரில் தண்ணி நிற்கலையா எல்ஐசி நகரில் தண்ணி நிற்கலையா இந்த பகுதியில் மட்டும் தண்ணி நிற்கிதுன்னா கூட உங்களுக்கு பேச்சை நான் ஓரளவு கேட்கலாங்க ஒட்டு மொத்தமாக நிற்குது ஒட்டு மொத்தமாக சென்னை அடிக்க போறோமா இது தவறு மக்களோட அரசாங்கம் இருக்கணுங்க அதுதாங்க எங்க தலைவர் அண்ணாமலை கோரிக்கை